அனைவருக்கும் வணக்கம். எபினேசர் tnpsc அகாடமியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல நம்ம வந்து ஆறாம் வகுப்பு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டடா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அந்த வீடியோவை நீங்க யூடியூப் சேனல்ல போயிட்டு நீங்க ஃபுல்லா ஆறாம் வகுப்பை கோத்ரூ பண்ணிருங்க. இது வந்து ஏழாம் வகுப்புல இருக்கிற எல்லா மூன்று பருவத்திலும் இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, முதலாவது பிரித்தெழுதுக. குறள் ஆகும், குறள் கூட்டல் ஆகும். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்து உதவும், தந்து கூட்டல் உதவும். அடுத்து சேர்த்தெழுதுக. சேர்த்தெழுதுகளை வான் கூட்டல் ஒளி, வானொலி. ஒப்புமை கூட்டல் இல்லாத, ஒப்புமை இல்லாத. அடுத்து ஏழாம் வகுப்புல ஏழு ரெண்டுல பிரித்தெழுதுக. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், யாது கூட்டல் ஏனின். சேர்த்தெழுதுக. கிழங்கு கூட்டல் எடுக்கும், கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு, நேற்றிரவு. முள் கூட்டல் தீது, முக்தீது. கல் கூட்டல் தீது, கக்ரீது. வாழை கூட்டல் காய், வாழைக்காய். சந்திக்கு சேர்த்துக்கணும் இதுல. தன் கூட்டல் நெஞ்சு, தன் நெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ, தீதுண்டோ. அடுத்து ஏழாம் வகுப்பு இயல் மூன்று பிரித்தெழுதுக. யாண்டுலனவோ, யாண்டு கூட்டல் உளனோ. யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உளனோ. பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. சேர்த்தெழுதுக. கல் கூட்டல் அலை, கல்லலை. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். ஏழாம் வகுப்பு இயல் நான்குல பாருங்க. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். சேர்த்தெழுதுக. இன்று கூட்டல் ஆகி, இன்றாகி. அடுத்து ஏழாம் வகுப்பு இயல் ஐந்துல பிரித்தெழுதுக. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின், வாய்த்தீயின். கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து சேர்த்தெழுதுக. என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம். அடுத்து ஏழாம் வகுப்பு ஏழு ஆறுல வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். அடுத்து சேர்த்தெழுதுக. வார்ப்பு கூட்டல் எனில், வார்ப்பெனில். கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். எழுத்து கூட்டல் ஆணி, எழுத்தாணி. கற்றனைத்து கூட்டல் ஊறும், கற்றனை தூறும்.
ஏழாம் வகுப்பு இயல் ஏழு சேர்த்து எழுதுக. மாரி கூட்டல் ஒன்று மாரி ஒன்று. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். பிரித்தெழுதுக. நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. தூதோலை தூது கூட்டல் ஓலை. ஏழாம் வகுப்பு இயல் எட்டு சேர்த்தெழுதுக. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு இன்புருகு. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். கண் கூட்டல் இல்லது கண் இல்லது கண் இல்லது. பிரித்தெழுதுக பாருங்க. ஞான சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன் சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. ஏழாம் வகுப்பு இயல் ஒன்பது மலை அளவு மலை கூட்டல் அளவு. தன் நாடு தன் கூட்டல் நாடு. தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. சேர்த்து எழுதுக பாருங்க. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாதது. இவை கூட்டல் இல்லாதது. சரிங்களா? சோ இந்த இடத்துல தா வரணும். இது வந்து இவை இல்லாதது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. ஓகேங்களா? சோ இதோட நம்மளுடைய ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய எல்லா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக நம்ம இந்த வீடியோல பார்த்தாச்சு. நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா கோத்ரூ பண்ணுங்க. உங்களுக்கு அதுல இருக்கிற எல்லா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எல்லாமே இதுல கம்ப்ளீட்டடா அதுல நாங்க வச்சுட்டோம். ஸோ நீங்க வந்து அதை நீங்க வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு பாருங்க. வேணாலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இதோட பிடிஎஃப் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த சாப்டர் ஃபுல்லாவே ஒரு தடவை நீங்க பாக்குறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks, thank you so much for வாட்சிங்.